Hi guys, welcome to Muppadai Training Academy. So RRB 2024 இந்த தேர்வுக்கு முதல்ல போறவங்களுக்கான ஒரு பேசிக் அந்த ஏஜ் கிரைட்டீரியன் ஆகட்டும் இல்ல எஜுகேஷனல் கிரைட்டீரியன் ஆகட்டும் நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. என்ன சார் எனக்கு கல்வி தகுதி இருக்கணும், என்ன சார் எனக்கு வயது வரம்பு இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய தகவல்கள் தெரியப்படவில்லை. ஸோ அதை தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த தம்ப்நெயில் நீங்க பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ ரயில்வேயில் வேலை இது தமிழரின் உரிமை. நான் இந்த இடத்துல கொடுத்திருக்கிறதுக்கான காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழரின் வேலை தமிழருக்கே. சோ ரயில்வேலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னு சொல்லிட்டு சதர்ன் ஜோன்ல ஆர்ஆர்பி சென்னைனே தனியா தமிழர்களுக்கான வேகன்சியை ஒதுக்குறாங்க. இங்க வந்து யாருமே மத்திய அரசாங்கத்தையோ இல்லைன்னா ரயில்வே துறையோ நம்ம குறை சொல்லி ஒண்ணுமே ஆக போறது இல்ல. தமிழருக்கான வேலையை ஒதுக்குறாங்க. ஆனா வெளி மாநிலத்தவர் வந்து அந்த தமிழருக்கான வேகன்சியை பிளாக் பண்ணி, மேபி வேகன்சிஸ் அதிகமா இருக்கும் போது அந்த வேகன்சியை பிளாக் பண்ணி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எழுதி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, பதவியில உட்காராங்க. இதுக்கு காரணம் நாம தான். ஏன்னா நாம அதை பத்தின ஒரு பேசிக்கான புரிதல் இல்லாம அந்த தேர்வை வந்து என்ன பண்ணிடுறோம்னு பாத்தீங்கன்னா புறக்கணிச்சிடுறோம். இல்லைன்னா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அரே வரேன்னு படிச்சு என்ன பண்ணிடுறோம், கோட்டை விட்டுடுறோம். அதாவது ஒரு ஸ்டேஜ் கடக்கிற அளவுக்கு மட்டும் ப்ரிப்பேர் ஆயிட்டு செகண்ட் ஸ்டேஜோ அல்லது தேர்ட் ஸ்டேஜ் நம்ம போய் என்ன பண்ணிடுறோம், கோட்டை விட்டுடுறோம். சோ அதனாலதான் அவங்க அதை தட்டி தூக்கிட்டு போற ஒரு நிலைமைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த தமிழருடைய வேலைக்கான அந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பேசிக்கா ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் தாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இப்பத்துல படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அந்த வேலை நம்மளை தவிர வேற யாருக்குமே இல்ல. சோ தமிழரின் வேலை தமிழருக்கே, படியுங்க, பாஸ் பண்ணுங்க. சோ இதை பத்தி சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ இந்த வீடியோ நான் ஏஜ் என்ன இருக்கணும், எஜுகேஷன் என்ன இருக்கணும், ஆர்ஆர்பில டிஃபரெண்ட் கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ்க்குன்றது டிஸ்கிரைப் பண்ணிடுறேன். சோ அடுத்தடுத்த வீடியோல எக்ஸாம் ப்ராசஸ் பத்தி சொல்றேன், எக்ஸாம் சிலபஸ் பத்தி சொல்றேன், எக்ஸாம் பேட்டர்ன் பத்தியும் சொல்றேன். சோ கூட சேர்ந்து கவனிங்க. சோ அதுக்கு முன்னாடி சின்ன அனௌன்ஸ்மெண்ட் எங்க இன்ஸ்டிடியூட் தரப்புல இருந்து RRB 2024 புதிய வகுப்புகள் வந்து எங்க பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய 9ஆம் தேதி துவங்க இருக்குது, வெள்ளிக்கிழமை. சோ 9ஆம் தேதியில இருந்து அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடும். 12th இருந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிடுற மாதிரி பிளான் வச்சிருக்காங்க. சோ மேலும் விவரங்களுக்கு வேலூரா இருந்தா இந்த நம்பரையும், திருச்சியா இருந்தா நீங்க இந்த நம்பரையும் கான்டாக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. சோ எஸ்எஸ்சி ஜிடியினுடைய வெற்றியை தொடர்ந்து நாங்க ஆர்ஆர்பிக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்கோம். சோ ஆர்ஆர்பில ஆல்ரெடி நாங்க கிளாஸஸ் பண்ணிருக்கோம், இப்பயும் நாங்க கிளாஸ் பண்ண ரெடியா இருக்கோம். இங்க பாருங்க, ஸ்டாட்டிக் ஜிகே புக்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நமக்கு பொறுத்தவரையுமே எக்ஸாம் வந்து மூணே செஷன் தான், aptitude, reasoning and then static GK. So இந்த புக் வந்து தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயுமே எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒட்டு மொத்த ஸ்டாட்டிக் ஜிகே இது வரையும் தமிழ்ல யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க, நாங்க தமிழ்லயுமே கொடுத்துருக்கோம் இந்த புக்கை. இது மட்டும் இல்லாம ஆர்பிஎஃப் கான புக்கும், அதாவது ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ்க்கான புக்குமே aptitude, reasoning and then GK மூணு புத்தகம் தான் இது எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. புக் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நம்பர்ஸ் நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ், அதுக்கான டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஓகேவா? சோ இப்போ நம்ம போலாமா நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்ன்ஸ்குள்ள? சோ ஃபர்ஸ்ட் ஆர்ஆர்பி 2024 வேகன்சி எப்படி எல்லாம் பிரியுதுன்றத நான் வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கேன். சோ இப்போதைக்கு நோட்டிபிகேஷன் எதுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான ALP இது வந்திருக்கு. சோ ALPனா என்னன்னு தெரியும்ல, ALP assistant loco pilot, அடுத்தது junior engineer JE, next technician, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா NTPC சொல்லக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ், அடுத்தது லெவல் 1 குரூப் டி. சோ இந்த 5 கைண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான் ஒரு RRB வந்து கண்டக்ட் பண்ண போகுது. சோ இது எல்லாமே எல்லா ஜோன்ல இருக்கக்கூடிய எல்லா RRBஸுமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்ஸ் வேகன்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருடைய இதுக்குமே டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி பிரிஞ்சிடும். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா RRB சென்னைக்கு அண்டர்ல வருவோம், RRB Chennai அண்டர்ல வருவோம், சதர்ன் ஜோன்ல. ஓகேவா? சதர்ன் ஜோன்ல RRB சென்னைக்கு அண்டர்ல வருவோம். சோ இந்த 5 கைண்ட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் தான் வந்து இந்த 2024ல வரப்போகுது. அதுல எதுக்கான நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி வந்துருச்சு, ALP இது வந்துருச்சு. சோ இதுக்கு அடுத்தது டெக்னீஷியன், அதுக்கு அடுத்தது NTPC, அதுக்கு அடுத்தது லெவல் 1, அதுக்கு அடுத்தது JE. சோ நான் இதுக்கு ரெண்டுக்குமே கீழே மார்க் போட்டிருக்கேன், இது ரெண்டுக்குமே மேல மார்க் போட்டிருக்கேன். அப்ப இதுதான் ரொம்ப மேல டாப்ல நம்மளுக்கு வந்து வேகன்சி தூக்கி கொடுக்க போகுது. சோ லட்சக்கணக்கான வேகன்சிஸ் எதிர்பார்க்கக்கூடியது இந்த லெவல் 1லயும் NTPCலயும் தான். சோ சொல்லும் போதே எப்படி இருக்கு பாருங்க, நிறைய வேகன்சி. சோ இந்த நிறைய வேகன்சி வரும்போது இதுக்கான காம்படிஷனும் ஹெவியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நானா ஈஸியான ஒரு எக்ஸாம், இதுக்குன்னா கொஞ்சம் நமக்கு வந்து டிகிரி லெவல் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம படிச்சக்கூடிய டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ்லாம் வரும். ஆனா இதுக்கு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸே கிடையாது, தாராளமா ஈஸியா அட்டன் பண்ணலாம். ஆப்டி, ரீசனிங் அண்ட் then GK வச்சு பார்த்தீங்கன்னா ஓகேவா. சோ இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏஜ், சார் நான் எந்த ஏஜ்ல சார் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க உனக்கு நான் பிரிச்சு காமிச்சிருக்கேன். எவ்வளவு தெளிவா பிரிச்சு ஒண்ணு போட்டிருக்கேன். இந்த பார்க்கும் போதே உனக்கு என்ன தெரியும்னா எந்த வயதுல இருந்து எந்த வயதுக்கு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸ் பிரிச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ இது எக்ஸாம், மேல கொடுத்திருக்கிறது எக்ஸாம் NTPC சொல்லக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ், அடுத்தது குரூப் டி, அடுத்தது ALP, அடுத்தது டெக்னீஷியன், அடுத்தது JE. சோ இந்த 5 கைண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் கொடுத்திருக்கேன். மேல காலமா பிரிச்சிருக்கேன். ரோல வந்து பாருங்க, ஜெனரல் கேட்டகரி, அதாவது ஓசின்னு சொல்லக்கூடிய ஜெனரல் கேட்டகரியை வந்து மேல சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் OBC, central government பொறுத்தவரையும் BC, BCM, MBC அவங்க பிரிக்க மாட்டாங்க. அவங்க 3 பேரையும் சேர்த்து தான் என்னன்னு சொல்லுவாங்க, OBC சொல்லுவாங்க. OBCல நான் கிரீமி லேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய NCL, அதாவது வருஷத்துக்கு 8 லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள். ஆமாங்க, கண்டிப்பா எல்லாருமே 8 லட்சத்துக்கும் குறைவாக தான் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. சோ NCL நான் கிரீமி லேயர்ல வருவாங்க. யாரு? OBC. ஓகேவா? So OBC other backward classes, அடுத்தது SC ST, அடுத்தது EWS சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். இவங்க ஜெனரல்லே தான் அந்த 8 லட்சம் ரூபாய்க்கும் கீழே வாங்குறவங்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வருவாங்க. சோ இவங்க எல்லாம் எப்படி இருக்கணும்ன்ற அந்த ஏஜ் கிரைட்டீரியன் தான் நான் மென்ஷன் பண்ணிருக்கேன். இதுல NTPCக்கு மட்டும் நான் நடுவுல குறுக்கால ஒரு கோடை போட்டு மேல ஒண்ணு கீழே ஒண்ணுன்னு கொடுத்திருக்கேன். ஏன்னா NTPC பொறுத்தவரையும் அண்டர் கிராஜுவேட் ஒருத்தர் எக்ஸாம் எழுதலாம், கிராஜுவேட் ஒருத்தர் எக்ஸாம் எழுதலாம். அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு பார்க்கும்போது 12வது முடிச்சவங்க. அண்டர் கிராஜுவேட் சொல்லும் போது என்னது, 12வது முடிச்சவங்க. சோ 12வது முடிச்சவங்க எக்ஸாம் இருக்கு. ஒரு அதாவது வந்து அந்த லெவல் 6 வரையும் போஸ்டிங்ஸ் இருக்கும். Level 1, level 2, level 3, level 4, level 5, level 6. அந்த 6 கைண்ட் ஆஃப் ஜாப்ல 12th படிச்சவங்களுக்கு ஒரு சிலது, டிகிரி படிச்சவங்களுக்கு ஒரு சிலதுன்னு பிரியும். டிகிரி படிச்சவங்க அந்த எல்லாத்துக்குமே எலிஜிபிள் ஆயிடுவாங்க. 12th படிச்சவங்க ஒரு சிலதுக்கு மட்டும் எலிஜிபிள் ஆவாங்க. சோ அதனால 12th படிச்சவங்க என்ன ஏஜ் இருக்கணும், டிகிரி படிச்சவங்க என்ன ஏஜ் இருக்கணும்ன்றது தெளிவா கொடுத்திருக்கேன். இப்ப நீ ஒரு ஜெனரல் ஓசி கேண்டிடேட் இருக்கேன்னு வச்சுக்கோ, நான் 12th தான் சார் முடிச்சிருக்கேன், நீ 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள அப்ளை பண்றதுக்கு தகுதியானவன். 18ல் ஆரம்பித்து 30 முடிய. இதே நான் டிகிரி முடிச்சிருக்கேன்னா 18ல இருந்து 33. சார் 18 வயசுல எப்படி சார் டிகிரி முடிக்க முடியும்னா அது வந்து பேசிக்கா சொல்லிருக்காங்க. ஏன்னா அவங்க 12th முடிச்சாலே எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்கல்ல. சோ ஆரம்பம் வந்து 18ன்னு வச்சுக்கோங்க. ஆனா டிகிரி முடிச்சிருக்கணும் கம்பல்சரி. சார் நான் டிகிரி எல்லாம் முடிக்கலன்னா நீ எதுல தான் வருவ? 12thல தான் வருவ. சோ அப்ப டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா இங்க என்னன்னு மாறிடும், 21 மாறிடும். ஆனா அங்க கொடுக்கறது கிரைட்டீரியன் அப்படிதான் கொடுப்பாங்க. சோ 21ல இருந்து 33 வரையும் என்ன பண்ணலாம், தாராளமா எழுதலாம். சோ கம்யூனிட்டி வைஸ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்கம்மா. இப்ப வந்து நீ ஓபிசியா இருந்தனா உனக்கு 3 வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது ஜெனரலை விட நீ 3 வருஷம் அதிகமா எழுதலாம் இந்த எக்ஸாம். இப்ப உங்க 30 வயசோட முடிச்சுக்கலாமா 12th படிச்சிருந்தா? ஆனா நீ ஓபிசியா இருந்தா 33 வயசு வரையும் எழுதலாம். நீ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க, 35 வயசு வரையும் எழுதலாம். புரியுதா? 35 வயசு வரையும். இதுவே நீ டிகிரி முடிச்சிருக்கனா ஓபிசியா இருந்தா 36 வயசு வரையும் எழுதலாம். இதே நீ டிகிரி முடிச்சிருக்கனா 38 வயசு வரையும் எழுதலாம். யாரு? SC ST peoples. இதே EWS weaker செக்ஷனும் 33 36 வயசு வரையும் எழுதலாம். சோ இதெல்லாமே உங்களுடைய மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்திருக்கேன். சோ மினிமம் யாருமே பாதர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மினிமம் எல்லாருக்குமே மேக்ஸிமம் 12thனாலே 18 வந்துட்டு இருக்கும். சோ அதுக்கு அடுத்தது பாத்துக்கோங்க. ஓகேவா? 18 12th முடிச்சுட்டு 18 ஆயிருந்தா you are eligible for NTPC examination. Degree முடிச்சிருந்தா ஒரு 20 21 வயசுல இருந்து நீ எலிஜிபிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் தான் எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகும். சோ மேக்ஸிமம் தான் கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ 30 வயசு குறைந்தபட்சம், அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஓபிசிக்கு 33, எஸ்சி எஸ்டிக்கு 35 38, EWSக்கு 33 36 சொல்லியிருக்கேன். சோ இதுலயுமே நிறைய பேருக்கு இருக்கு, ஊனமுற்றவர்களுக்கு இருக்கு. சோ நிறைய பேருக்கு நிறைய வயது வித்தியாசங்கள் இருக்கு. சோ 13 வருஷம் சில பேர் கொடுப்பாங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு 5 வருஷம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதெல்லாம் ஆன் டைம் நோட்டிபிகேஷன் வரும்போது சொல்றேன். அப்ப இவங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா அவங்களுக்கும் இன்னும் அதிகமா தான் இருக்கும். சோ அதை நினைச்சு பயப்பட தேவையில்லை. அடுத்து குரூப் டி. குரூப் டி வந்து பாத்தீங்கன்னா 10th base பண்ண ஒரு எக்ஸாமினேஷன். சோ அவங்களுக்குமே maximum age limit 33 for general. ஜெனரலுக்கு 33 வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 36 ஓபிசிக்கு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 38, EWSக்கு பாத்தீங்கன்னா 36. சோ இது கண்டிப்பா 10வது முடிச்சதுன்றதால எல்லாருக்குமே 18 வயசு முடிச்சுட்டு 10வது முடிச்சுட்டு 18 வயசு ஆயிருந்தா அப்ளை பண்ணலாம் இந்த எக்ஸாமினேஷனுக்கு. ஏஎல்பிக்கும் சேம். இங்க டூ டூன்னு போட்டிருக்கேன்ல, அந்த டூ டூனா இதே டூ டூ, ஓகேவா? இவங்களதே தான். For technician also same age criterion, JE also same age criterion, ஓகேவா? அப்ப ரயில்வேஸை பொறுத்தவரை வயது தளர்வுகளையும் கொஞ்சம் உயர்வா தான் வச்சிருக்காங்க. சோ அப்ப எனக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப் இல்லையே நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க, எனக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு. அப்ப அவங்க எல்லாம் இதுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டடியா படிச்சீங்கன்னா அடிச்சுக்கலாம். சோ இதை நல்லபடியா மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்க கொடுத்திருக்கிறது பாருங்க, education qualification for different kind of jobs released by RRB அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் NTPC சொல்லியிருக்கேன், அடுத்தது குரூப் டி, அடுத்தது ALP, அடுத்தது டெக்னீஷியன், அடுத்தது JE சொல்லியிருக்கேன். JE வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான். இன்ஜினியரிங் நீ வந்து ஒன்னு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும், இல்லனா வந்து டிப்ளமா பண்ணிருக்கணும். சோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு வரும்போது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் வரும்போது எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல் வரும்போது மெக்கானிக்கல், சிவில் வரும்போது சிவில்னு சொல்லிட்டு டிஃபரெண்ட் கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ் வந்து அந்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம்ஸ் வச்சு பிரிஞ்சிடும். அப்ப ஜேஇல இன்ஜினியரிங் கிராஜுவேட் தான் பண்ண முடியும். Either they are completed the degree in diploma or degree. So அது வந்து கேட்பாங்க கண்டிப்பா. மெயின் பேசிக் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோவா இருக்கும். சோ டிப்ளமோ முடிச்சு டிகிரி முடிச்சிருந்தா இன்னுமே எலிஜிபிள். சோ அது வந்து ஃபார் ஜேஇ ஜாப்ஸ்க்கு. அடுத்தது டெக்னீஷியனும் ஏஎல்பியும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12th compulsory முடிச்சிருக்கணும். எதுக்கு? ஏஎல்பி அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கும் டெக்னீஷியனுக்கும் முடிச்சிருக்கணும். இதுல ஐதர் நீங்க ஐடிஐ ஆர் டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கனாலும் எலிஜிபிள் ஃபார் ஏஎல்பிக்கு. நெக்ஸ்ட் டிகிரி முடிச்சிருந்தாலும் ஏஎல்பில வந்து என்ன பண்ணுவீங்க, எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. ஆனா டெக்னீஷியனுக்கு டிப்ளமாவே போதும். ஒன்னு 12th படிச்சிருக்கணும், இல்லைன்னா என்ன படிச்சிருக்கணும், டிப்ளமா படிச்சிருக்கணும். இது ரெண்டுத்துல எது படிச்சிருந்தாலும் டெக்னீஷியன் எலிஜிபிள். ஏஎல்பிக்கு மட்டும் 12th ITI diploma படிச்சிருக்கலாம், இல்லைன்னா என்ன படிச்சிருக்கலாம், டிகிரி படிச்சிருக்கலாம். சோ இது படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் ஃபார், அதுவும் வந்து குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் தான். எந்த டிகிரி, எனி டிகிரி இல்லமா, நான் தான் எனின்னு போடல பாருங்க, எனி டிகிரி கிடையாது. அந்த குறிப்பிட்ட எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் இந்த மாதிரி ஸ்ட்ரீம்ஸ்ல இன்ஜினியரிங்ஸ் ஆர் டிப்ளமோ படிச்சிருப்பாங்கல்ல, அவங்களா தான் எலிஜிபிள். ஏன்னா இதெல்லாம் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் உடைய டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் வந்து நமக்கு லெவல் 2 ஆஃப் எக்ஸாமினேஷன்ல கொஸ்டின்ஸ் வரும். சோ அதனால அவங்களா தான் அதுக்கு எலிஜிபிளே தவிர இவங்கெல்லாம் அந்த பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சா அவங்க எல்லாம் அதுக்கு எலிஜிபிள் கிடையாது. சோ இது மூணுமே வேற கேட்டகரி. இது ரெண்டும் வந்து யாரா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், குரூப் டிக்கு வந்து 10th முடிச்சிருந்தா போதும், ஐடிஐ முடிச்சிருந்தா இன்னும் சூப்பர், டிப்ளமோ முடிச்சிருந்தா சூப்பரோ சூப்பர். அப்ப 10th தான் பேசிக் குவாலிஃபிகேஷன். எதுக்கு குரூப் டிக்கு? பல்கான வேகன்சி இதுல தான் வரப்போகுது. இது ஒரு நல்ல போஸ்டிங்காவும் மாறிடுச்சு இப்ப ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல. ஓகேவா? அப்போ 10th base பண்ணி வரக்கூடிய ஒரு எக்ஸாம், செம்ம எக்ஸாம் மார்க். ஓகேவா? நல்ல சேலரி. நீங்க பிசியா போறதை விட நீ போலீஸ் கான்ஸ்டபிளா நான் போனேன் சார், நான் வந்து கஷ்டப்பட்டு இதுல போனேன் சார், அதெல்லாம் விட நல்ல சேலரியே வரும், பேக்கேஜே வரும் அதுல. அடுத்தது NTPC, எனி டிகிரி, எந்த டிகிரினா முடிச்சது, ஸ்டேஷன் மாஸ்டர் கூப்பிடுவாங்க, கூட்ஸ் கார்டு கூப்பிடுவாங்க, அப்ரெண்டிஸா ஒன்னு கூப்பிடுவாங்க, கிளர்க் டைபிஸ்டா கூப்பிடுவாங்க. டைப்பிங் முடிச்சிருந்தா இன்னும் கூட இதுல பெஸ்ட். சோ டிகிரி முடிச்சவங்களுக்கு அந்த ஜாப். 12th முடிச்சவங்களுக்கும் some kind of job level 2 level 3ல இந்த டைப்பிங் முடிச்சு, சாரி 12th முடிச்சவங்களும் எடுப்பாங்க. சோ அந்த மாதிரி என்டிபிசில எனி டிகிரி இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுவுமே ஒரு நல்ல ஜாப், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப important jobs in upcoming railway ரெக்ரூட்மெண்ட்ல. ஓகேவா? சோ அப்ப ரயில்வேஸ்ல என்ன ஏஜ் இருக்கணும், என்ன இது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சோ இது ரெண்டு தான் முக்கியமா இருந்தது பல பேருடைய கேள்விகளா. சோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளயுமே இதற்கான நிறைய தரவு விளக்கங்கள் நான் கொடுக்க போறேன். சோ அடுத்த வீடியோல எது வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய exam process, exam pattern and then exam syllabus தான் வரப்போகுது. சோ தொடர்ந்து எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்கமிங் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரயில்வேல சாதிப்போம், தமிழரின் வேலை தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முரசு கொட்டுவோம். ஓகேங்களா? சோ இணைந்திருக்க தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.